சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
Hello friends, welcome to kadala kadai. இன்னைக்கு நாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு முன்பு வெளியான எம்ஜிஆர் அவர்கள் நடித்த, மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த திரைப்படங்களுடைய போஸ்டர்களை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த காலத்தில் சமூக வலைதளங்கள், இன்டர்நெட்டு, இன்ஸ்டா உள்ளிட்ட யூடியூப் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வந்து திரைப்படங்களுடைய விளம்பரங்கள் வருது. ஆனால் அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் செய்தித்தாள்களில் வரக்கூடிய விளம்பரங்கள் தான் திரைப்படத்தை விளம்பரப்படுத்தும். அதை பார்த்து தான் எந்த திரையரங்கில் வெளியாது, என்னைக்கு வெளியாதுன்றலாம் அன்றைய கால ரசிகர்கள் தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ நாம வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படங்களுடைய போஸ்டர்களை பார்க்க போகிறோம், அதனுடைய பின்னணியையும் பார்க்க போகிறோம். இது மதுரை வீரன் திரைப்படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த வாக்கில் வெளியான இந்த திரைப்படம். இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜா தேசிங், எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்த திரைப்படம். இது ராஜா தேசிங்குடைய வாழ்க்கை வரலாறு. இது வந்து பணக்காரி என்கின்ற திரைப்படம். இதில் வந்து எம்ஜிஆர் முதன்மை கதாபாத்திரம் நடிச்சிருப்பார். இதுவும் குமாரி என்கின்ற திரைப்படம். இதுவும் எம்ஜிஆர் அவர்கள் முதன்மை கதாபாத்திரம் நடிச்சிருப்பாங்க. இந்த படங்களுடைய இது காணல. இது மோகினி, எம்ஜிஆர் அவர்கள் இரண்டாவது ஹீரோவாக நடித்த இந்த திரைப்படம். இதில் வந்து எம்ஜிஆருடைய துணை கதாநாயகன் நடித்தவர் தான் எம்ஜிஆருடைய மனைவியான வி என் ஜானகி அவர்கள். இது புதுமை பித்தன். அதே போல நாடோடி மன்னன், எம்ஜிஆர் தன்னுடைய சொந்த செலவுல இயக்கத்துல தயாரித்த திரைப்படம் தான் நாடோடி மன்னன். இது சக்கரவர்த்தி திருமகள் என்கின்ற திரைப்படம். இதுல இருக்கக்கூடிய பாடல்கள் இப்பொழுதும் பிரபலம். காவல்காரன் திரைப்படம். இது படம் பெரிய வெற்றி பெற்று ஹிந்தியில கூட டப் பண்ணி வெளியிட்டாங்க. அதே போல இப்பொழுது நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரிக்ஷாக்காரன், இந்த திரைப்படத்தை நடித்திருக்காக தான் எம்ஜிஆருக்கு வந்து பாரத் ரத்னா விருது கிடைத்தது. தெய்வத்தாய், தெய்வத்தாய் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா தெய்வத்தாய் படத்துல தான் கே பாலச்சந்தர் அவர்கள் கதை திரைக்கதை வசனம் எழுதியிருக்காரு. பாலச்சந்தர் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் இணைந்து திரை பணியாற்றிய ஒரே திரைப்படம் இந்த தெய்வத்தாய் திரைப்படம். இதுல வந்து கதை திரைக்கதை வசனம் வந்து கே பாலச்சந்தருடையது. இது நான் ஆணையிட்டால் திரைப்படத்தில் வெளியான போஸ்டர் தான். நான் ஆணையிட்டால் திரைப்படம் என்பது திமுக ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் என்கின்ற இதை சொல்வதற்கு அமைக்கப்பட்ட தலைப்பு. தாய்க்கு பின் தாரம். எம்ஜிஆரின் பல திரைப்படங்கள் தாய் என்றே துவங்கும். அதில் ஒரு படம் தான் தாய்க்கு பின் தாரம். எம்ஜிஆருக்கென்றே அமைந்த தலைப்பு தர்மம் தலை காக்கும் என்கின்ற இந்த திரைப்படம். இது வேட்டைக்காரன், தமிழில் வெளியான முதல் கௌபாய் திரைப்படம் தான் இந்த வேட்டைக்காரன். மிகப்பெரிய வெற்றி திரைப்படம் தான் இந்த வேட்டைக்காரன். இப்பொழுது அதே போல தாய் வரிசையில் தாய்க்கு தலைமகன் என்கின்ற இந்த திரைப்படம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது குடும்ப தலைவன் என்கின்ற திரைப்படம். இதெல்லாம் வெற்றி படங்கள் தான் எம்ஜிஆருக்கு. இதே போல தாயை காத்த தனையன், அடுத்து தாய் வரிசையில் அடுத்த படம் தாயை காத்த தனையன். இப்பொழுதும் இதன் பாடல்கள் பிரபலம். நீதிக்கு பின் பாசம் என்கின்ற திரைப்படம். இதில் எம்ஜிஆர் அவர்கள் வக்கீலாக நடித்திருப்பார். இதுவும் ஒரு வெற்றி படம். அதே போல இது பார்த்தீர்கள் என்றால் தாய் சொல்லை தட்டாதே மற்றும் ஒரு தாய் திரைப்படம் தாய் சொல்லை தட்டாதே. இதன் பாடல்கள் இப்பொழுதும் பிரபலம். இது தொழிலாளி, எம்ஜிஆர் தொழிலாளி உடன் இருப்பார் என்கின்ற கருத்தை சொல்லக்கூடிய ஒரு படமாக தொழிலாளி என்ற பெயரில் வெளிவந்தது. இது பெரிய இடத்து பெண். இந்த படத்தை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவல், தமிழ் ஏவிஎம் தயாரிப்பில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற சகலகலா வல்லவன் திரைப்படத்தினுடைய ஒரிஜினல் வெர்ஷன் தான் இந்த பெரிய இடத்து பெண். அண்ணாவை முன்னிலைப்படுத்தும் வகையில் வைக்கப்பட்ட தலைப்பு தான் இந்த காஞ்சி தலைவன் என்கின்ற இந்த திரைப்படம். நரசிம்ம பல்லவனுடைய கதை கொண்டது இந்த திரைப்படம். அதே போல எங்கள் தங்கம், க கலைஞர் அவருடைய மருமகனான முரசொலி மாறன் அவர்களுடைய திரைக்கதை வசனத்தில் வெளியான திரைப்படம் தான் எங்கள் தங்கம். குலே பகவலி, ஆயிரத்தி ஒரு இரவு கதைகள் என்று அரேபியாவில் உலக புகழ்பெற்ற கதைகள் உண்டு. அந்த கதைகளில் ஒன்றை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த குலேபலி குலே பகவலி திரைப்படம். மிகப்பெரிய வெற்றி திரைப்படம் தான் இந்த குலே பகவலி. அதற்கு பிறகு நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பணக்கார குடும்பம். இதெல்லாம் இது எம் சிவாஜிக்கு எப்படி பாவரிசை படங்களோ அதே போல் எம்ஜிஆருக்கும் பாவரிசை படங்கள் இருந்தது. இது பாசம். எம்ஜிஆர் இறந்துவது போல் காட்சி அமைக்கப்பட்டதால் இந்த படத்தில் திரை கிழிக்கப்பட்டது. இந்த திரைப்படம் படுதோல்வி அடைந்ததாக சொல்வார்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நினைத்ததை முடிப்பவன் என்கிற திரைப்படம். ஹிந்தியில் ராஜேஷ்குமார் நடித்த ஒரு திரைப்படத்தின் தழுவல் தான் இது. இதில் பிரபலமான பாடல் கண்ணை நம்பாதே. அதே போல இது பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்தன். விக்ரமாதித்தன் வேதாளம் கதைகள் அடிப்படையில் துருவப்பட்டு எடுக்கப்பட்ட படம் தான் விக்ரமாதித்தன். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திரைப்படம் தான் உங்களுக்கு ராணி சம்யுக்தா. ராணி சம்யுக்தா என்கின்ற அந்த ராணியினுடைய வரலாறு எடுக்கப்பட்ட திரைப்படம். பிருத்திவிராஜ் பிருத்திவிராஜன் மனைவியாக வரக்கூடிய ராணி சம்யுக்தா பற்றிய படம் இது. பணத்தோட்டம். பாவரிசை படங்கள் எம்ஜி எப்படி சிவாஜி வந்ததை போல எம்ஜிஆருக்கும் பாவரிசையில் நிறைய படங்கள் வந்து அதில் ஒன்றுதான் பணத்தோட்டம். இது பார்த்தீங்கன்னா ராஜராஜன் மிக பிரம்மாண்டமாக தயா தயாரிக்கப்பட்ட திரைப்படம், பெரிதாக ஓடவில்லை. அதே போல தாய் தாய் மகளுக்கு கட்டிய தாலி என்கின்ற இந்த திரைப்படம். இப்படி ஒரு படம் இருப்பது எம்ஜிஆர் ரசிகர்கள் பலருக்கு தெரியாது. அதே போல இந்த திரைப்படம் பாருங்கள், கொடுத்து வைத்தவள் என்கின்ற இந்த திரைப்படம். இதுவெல்லாம் எம்ஜிஆருக்கு பிரபலமாக ஓடாத திரைப்படங்கள் என்றே சொல்வார்கள். அதே போல இது மன்னாதி மன்னன் திரைப்படத்தினுடைய போஸ்டர், மிக பழமையான போஸ்டர். இந்த படத்தில் ஒரு பாடல் எப்பொழுதும் பிரபலமாக இருக்கிறது, அச்சம் என்பது மடமையடா என்கின்ற அந்த பாடல். எம்ஜிஆர் நடித்த ஒரு கிரைம் த்ரில்லர் திரைப்படம் தான் மாடப்புறா. பெயர் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் இந்த படம் எல்லாம் பெரிதாக ஓடவில்லை, பாடல்கள் பிரபலமாக இருந்தது. அதே போல என் கடமை. இந்த படத்தில் ஒரு சுவாரஸ்யம் என்றால் சிவாஜியினுடைய மிக நெருங்கிய நண்பரும் சிவாஜி வைத்து பட படங்களை தயாரித்த பாலாஜி அவர்கள் எம்ஜிஆருடன் இணைந்து நடித்த ஒரே திரைப்படம் தான் என் கடமை. ஆனந்த ஜோதி. இந்த திரைப்படத்தில் பல விஷயங்கள் உண்டு. கமலஹாசன் குழந்தை நட்சத்திரமாக எம்ஜிஆருடன் இந்த படத்தில் இணைந்து நடித்திருப்பார். அதே போல தேவிகாவும் எம்ஜிஆர் இணைந்து நடித்த ஒரே திரைப்படம் தான் என் ஆனந்த ஜோதி. ஆனந்த ஜோதி. ஆயிரத்தில் ஒருவன். இந்த படத்தை பற்றி சொல்ல தேவையில்லை. சிவாஜியுடன் ஏற்பட்ட பிணக்கின் காரணமாக சிவாஜியினுடைய ஆஸ்தான தயாரிப்பாளரான இயக்குனரான பந்துலு அவர்கள் எம்ஜிஆரை வைத்து இயக்கிய முதல் படம் தான் ஆயிரத்தி ஒருவன். மிக பிரம்மாண்டமான வெற்றி. குமரி கோட்டம். இந்த படத்திலே சிவ ஜெயலலிதா அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். பாடல்கள் இப்பொழுதும் பிரபலமாக இருக்கிறது. பரிசு. இந்த படமும் நல்ல திரைப்படம் தான், நல்ல வெற்றி படம். கிரைம் த்ரில்லர் வகையை சார்ந்த இந்த படமும் பரிசு, இதுவும் ஒரு வெற்றி படமே. எம்ஜிஆருக்கு அப்பொழுது நிறைய வெற்றி படங்கள் வந்து தொடர்ச்சியாக. அதே போல இது ஒரு திரைப்படம் தாலி பாக்கியம் என்கின்ற திரைப்படம். தாய்க்கு பின் தாரம் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தாய்க்கு பின் தாரம் திரைப்படம் தேவர் அவர்கள் எம்ஜிஆரை வைத்து இயக்கிய முதல் திரைப்படம். இதில் சிறு மன வருத்தத்தின் காரணமாக தேவர் அவர்கள் எம்ஜிஆரும் பேசிக்கொள்ளாத இருந்த சூழலில் அதன் பிறகு இருவரும் சமாதானமாகி மிகப்பெரிய அளவிலே திரைப்படங்களை எடுத்தார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு திரைப்படங்கள் தேவர் தேவர் அவர்கள் எம்ஜிஆர் வைத்து திரைப்படமாக சொல்லுவார்கள். இப்பொழுது இதுதான் இந்த எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்பட போஸ்டருடைய முதல் பகுதியை நாம் பார்த்திருக்கிறோம். இரண்டாவது பகுதி விரைவில் தொடரும். உங்களுடைய ஆதரவை தாருங்கள். Thanks for வாட்சிங்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.